Hi viewers, welcome to TNPSC Skill Academy. இன்னைக்கு நான் ஒரு கொஷின் ஆப்டிடியூட்லேருந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டியின் விலையில் 30% அதிகரித்ததனால் 40% விற்பனை குறைந்தது எனில் வருவாயில் ஏற்படும் மாற்றத்தை சதவீதத்தில் கூறு. ஸோ இதை டைரெக்டாக கண்டுபிடிக்கிறது நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா, A plus B plus AB divided by 100. A plus B plus AB divided by 100. So இதில் ஏங்கிறது என்னென்னா முதல் சதவிகித மாற்றம். முதல் சதவிகித மாற்றம் என்ன? விலையில 30% அதிகரிக்கிறது. ஸோ அதை +30 அதிகரிக்கிறதுனால அது +30-ஆ நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்ததுல பார்த்தீங்கன்னா வருவாயில 40%, அதாவது விற்பனை குறைந்துடுச்சு, 40% விற்பனை குறைவு. ஸோ அதனால அது -40-ஆ எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டு வேல்யூ எடுத்துட்டு போயிட்டு இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணணும்னா 30 minus 40 plus 30 into minus 40 divided by 100. So இந்த ரெண்டு சைஃபருக்கு இந்த சைஃபர் அண்ட் இந்த சைஃபர் கேன்சல் ஆகிடும். ஸோ இங்கே சப்ராக்ட் ரெடியூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 30 minus 40, so will get minus 10. 3 into minus 4 minus 12. So net effect என்னன்னு பார்த்தீங்கன்னா it is equal to minus 22%. So 22 பர்சன்டேஜ்னால ஒன்று மைனஸ் வரதால 22% is decrease. So இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் டி தான் சரியான விடை. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய கொஷின் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.